அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். ரமதான் மாதம் நோன்பு வைப்பது பருவமடைந்த முஸ்லிமான ஆண் பெண் ஒவ்வொருவருக்கும் கட்டாய கடமை. நாம் ஒரு நாள் நோன்பு வைப்பதால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் முகத்தை விட்டு நரக நெருப்பிலிருந்து நம் முகத்தை விட்டு எழுபது ஆண்டுகால பயண தொலைவிற்கு தூரப்படுத்தி விடுகின்றான். ஒரே ஒரு நோன்பு வைக்கிறதால இவ்வளவு நன்மை அல்லாஹ் நமக்கு தருகின்றான். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த நோன்பை அலட்சியப்படுத்தாம, சின்ன சின்ன காரணங்களுக்காக இந்த நோன்பை விட்டுடாம அனைவரும் கட்டாயம் நோன்பு வைத்து இந்த பலனை அடைய பாருங்க. இன்னும் பல நன்மைகள் நமக்கு கிடைக்கின்றன நாம் நோன்பு வைப்பதால். இதை பத்தி ஏற்கனவே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். இன்னைக்கு நான் சொல்ல போறது என்னன்னா, நாம நோன்பு வைக்காம நோன்பு வச்சதுக்குரிய கூலியை எப்படி பெறலாம், இதை பத்தி தான் இன்னைக்கு நான் வீடியோல சொல்ல போறேன். இஸ்லாம் சொன்ன காரணத்திற்கேற்ப நோன்பு வைக்க முடியாதவர்கள் மற்றும் மாதவிடாய் ஏற்பட்ட பெண்கள், இவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவங்களால நோன்பு வைக்க முடியாது. குறிப்பாக பெண்கள், மாதவிடாய் பெண்கள் தொடர்ந்து நோன்பு வச்சுட்டே வந்திருப்போம். மாதவிடாய் ஏற்பட்டு நோன்பு தடைப்பட்டு போயிடும். அப்போது ரொம்ப கஷ்டமாக போயிடும் நம்மளுக்கு, நம்ம நோன்பு எல்லாம் போயிடுச்சு. ஏன்னா ஒரு ஆறு நோன்பு ஏழு நோன்பு போவோம். இந்த நோன்புக்கான கூலியை நம்ம எப்படி பெறது சொல்லிட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பெண்களுக்கு இந்த பாதிப்பு அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு பதிவு தான் இது. இனி நோன்பு நோற்க முடியாதவர்கள், நோன்பு விடுபட்ட பெண்கள் கவலைப்படாதீங்க. நீங்க செய்யும் இந்த சின்ன ஒரு காரியத்திற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நோன்பு வைத்த கூலியை கொடுக்கின்றான். அவ்வளவு சிறப்பான காரியம் என்ன சொல்லிட்டு இந்த ஹதீஸை படிச்சு நாம தெரிஞ்சுக்கலாம். எவர் ஒருவரை நோன்பு திறக்க வைப்பாரோ அவருக்கு அந்த நோன்பாளிக்கு கிடைக்கும் கூலியை போன்றே வழங்கப்படும். அவரது கூலியில் எந்த ஒன்றும் குறைக்கப்பட மாட்டாது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நாம நோன்பு வைக்காம அந்த நோன்பு வச்ச கூலி நமக்கு கிடைக்கணும்னா மற்றவங்களை நோன்பு திறக்க செய்வது. நோன்பு திறக்க செய்வது எப்படி செய்யலாம்? மற்றவங்களை உங்க சொந்தக்காரங்களை கூப்பிட்டு நீங்க வீட்டில் உங்க வீட்டில் கூப்பிட்டு நீங்க நோன்பு திறக்க வைக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்க வீட்டில் செஞ்சு அவங்களுக்கு கொடுத்து விடலாம். அப்படி இல்லைன்னா பக்கத்து வீட்டில் முஸ்லிம்ஸ்ங்க இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி இஃப்தார் டைம்ல ஏதாவது செஞ்சு நீங்க கொடுத்து விடலாம். நோன்பு திறக்க கொடுத்து விடுறதுன்னா என்னன்னா அவங்க அவங்க வசதியை பொறுத்து, உங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்க என்ன வேணாலும் செய்யலாம். உங்க வசதிக்கு இல்லை ஒரு சின்ன ஒரு பேரிச்சம்பழம் அளவு தான் கொடுக்க முடியும்னா தாராளமா அந்த பேரிச்சம்பழம் நீங்க கொடுக்கலாம். அந்த பேரிச்சம்பழத்தை அவங்க நோன்பு திறக்கிற டைம்ல நீங்க கொடுத்து விட்டா கூட, அதன் மூலம் அவங்க நோன்பு திறந்தா கூட அதற்கான கூலியை நிச்சயமா அல்லாஹ் தருவான். சுலபமான முறையில் அதிக நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய அமல்களில் இதுவும் ஒன்று.
நோன்பு இல்லாத டைம்ல தான் இந்த மாதிரி வேற ஒரு நோன்பாளிக்கு நோன்பு தர தரணும்னு இல்லை. நீங்க நோன்பு வச்சுட்டு இருக்கும்போது கூட இந்த காரியத்தை செய்யலாம். இதனால உங்களுக்கு ஒரே நாள்ல ரெண்டு நோன்பு வச்ச பலனும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களால எவ்வளவு முடியுதோ, எத்தனை பேருக்கு இஃப்தார் டைம்ல கொடுக்க முடியுமோ அத்தனை பேருக்கு நீங்க தாராளமா கொடுக்கலாம். அவங்க அவங்க வசதிக்கு ஏற்ப. இவ்வளவுதான் கொடுக்கணும், இந்த சாப்பாடு தான் கொடுக்கணும் அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை. உங்க வசதிக்கு ஏற்ப சின்னதா நீங்க ஒரு பேரிச்சம் பழத்தை ஒரு பத்து பேரிச்சம்பழம் பத்து பேருக்கு நீங்க கொடுக்குறீங்க. அதன் மூலமா அவங்க நோன்பு திறக்கிறாங்கன்னா அந்த நன்மை, அந்த பத்து பேர் நோன்பு வச்ச கூலி உங்களுக்கு கிடைக்கும். நோன்பு காலங்களில் மட்டுமே கிடைக்கக்கூடிய நன்மை இது. இதை தவற விட்டுடாதீங்க. அதனால உங்களால முடிஞ்ச அளவு எத்தனை பேர் உங்களால இஃப்தார் திறக்க வைக்க முடியுமோ, எத்தனை பேருக்கு கொடுக்க முடியுமோ அத்தனை பேருக்கு உதவி செய்யுங்க. ஏழை மக்களுக்கும் உதவி செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அதற்கான பலனை நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு தராமல் இருப்பதில்லை. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.